Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான மட்டன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எங்கள் நாத்தனார் செஞ்சாங்க. எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. கூடவே ஆயிலும் ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு செய்ய தான் இவங்க வந்து இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாங்க. மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன்,
அப்பதான்
6 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளுங்க. 6-7 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து குழம்பு செய்கிறதுக்கு குக்கரில் தான் வந்து செய்ய போகிறோம். அதனால் குக்கர் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் எடுத்து வச்சிட்டாங்க. சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் கடுகு வந்து சேர்த்துக்கிட்டாங்க. கடுகு பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் மட்டனை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. மட்டனை சேர்த்துட்டு இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
உப்பு போட்டாதான் களி பிடிக்காது.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு சேர்க்கும் பொழுது தான் மட்டன் வந்து சீக்கிரமாக நல்லா வதங்கி வரும். அதனால் தேவையான அளவு கல் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம பட்டை கிராம்பெல்லாம் எதுவும் அரைக்கலை. அதுக்கு பதில் கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிட்டாங்க 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. கூடவே மட்டன் மசாலா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பூண்டு மசாலா பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம்.
நல்லா இருக்குன்னே சொல்லிட்டாங்க. நாங்க வந்து சாப்பிடுறது.
ஊற்றிட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாங்க.
கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து குக்கரை வந்து நம்ம வெயிட் போட்டுக்கலாங்க. வெயிட் போட்டாச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 7 அல்லது 8 விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு. அவ்வளோதான். ப்ரெஷர் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொழுப்பு கொஞ்சம் இருந்தது அதை சேர்த்து கொதிக்க விட்டுட்டு ஃபைனலாக மல்லி இலையை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணோன்னா சூப்பரான நம்மளோட மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு.
டிவியா? எனக்கு என்ன தெரியும், நான் எதை வாஷ் பண்ணுறது? கை தான் தேய்ச்சிருக்கேன்.
இது வந்து நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். அப்போ எங்கள் நாத்தனார் வந்து எங்களுக்காக செஞ்சுருந்தாங்க.
இது வந்துருச்சா? வந்துருச்சு.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் பக்கமெல்லாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.
விசில் வந்தா வந்துருச்சா?
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.